Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னால் இதை செய்யவே முடியாது என்று ஒரு நபர் சொன்ன அந்த நம்பாதே. வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வருகிறது. புதிது புதிதாக காரணங்களை தெரியவில்லை. உனக்கு நிறைய பிரச்சனைகள் வருகிறது. காரணத்தை யோசித்து பார்த்தால் அந்த இடத்தில் நீ அமைதியாகத்தானே இருந்து எதற்கும் நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையை உலுக்குகிறது என்று உனக்கே ஆச்சரியப்படுத்துவாங்க. ஏன் அனைத்துமே பிரச்சனையாக இருக்கிறது? ஒரு நாளும் நிம்மதி இல்லை. சரிதானே? அப்படி இருக்கும் பொழுது அனைத்தையும் கடந்துதான் வருகிறேன், அனைத்தையும் தான் கடந்து வருகிறேன். கடந்து வந்த வாழ்க்கையில் ஒரு நிலைமைக்கும் வருகின்ற இவ்வளவு செய்த உன்னிடம் ஒரு நபர் இதற்கு மேல் உன்னால் இதை செய்ய முடியாது, உன் வாழ்க்கை அவ்வளவுதான், இதற்கு மேல் முடிந்தது என்ற வார்த்தையையும் சவாலாக விட்டாய். நீ அதை நம்பாதே. உன் வாழ்க்கையில் முன்னால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. உன்னால் அனைத்தையுமே சாதிக்க முடியும். ஏனென்றால் எல்லா கவலைகளையும் எல்லா வலியையும் தாண்டி எல்லா விஷயத்தையும் தாண்டித்தான் நீ இப்பொழுது இந்த இடத்தில் நிற்கிறாய். யாருடைய உழைப்பினாலும் நீ வரவில்லை. இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் அதுவும் உன்னால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்கிறதனால் மட்டும்தான். அதனால் யாராவது உன்னிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் அது ஏன் நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய்? என்னால் முடியாது என்ற வார்த்தையையும் உபயோகப்படுத்தாதே. உன்னால் எல்லாமே முடியும். இப்பொழுது நேரம் உனக்கு சரியில்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எல்லாமே உன்னை சோதிக்கிறது. ஆனால் நிச்சயமாகவே இந்த வழிகள் அனைத்தும் உன்னை சாதிக்கவே வைக்கும். இந்த வழியை நீ மிகப்பெரிய பெரிசாக பார்க்காதே. இது உன்னை செதுக்குகிறது என்று நினைத்து மென்மேலும் வளர வைக்கப் போகிறது என்று நினைத்து மற்றவன் பேசுகிறான் என்ற ஒரு வார்த்தைக்காக உன் வாழ்க்கையை தேவையில்லாமல் பிழைத்து விடாதே. நீ செய்து கொண்டிருக்கும் செயலையும் விட்டுவிடாதே. உன்னால் இதற்கு மேல்தான் எல்லா விஷயமும் செய்யவே முடியும். ஏனென்றால் அனைத்தையும் பார்த்து விட்டாய் அல்லவா? இதற்கு மேல் பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை. எல்லாமே பார்த்து விட்டாய். இனி என்ன சாதிக்கப் போவது மட்டும்தான் மிச்சம். உன் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மைகளும் வந்து கை சேரும். தீமைகள் அனைத்தும் உன்னை விட்டு போகும். முதலிடம் தீயவர்கள் யார் தெரியுமா? உன்னை எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டு, உன்னை எப்பொழுதும் கவனித்து கொண்டு, எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கை வீணாக போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். பேசும் வாய் பேசிக்கொண்டே இருக்கும். அதை மூடவே முடியாது. நீ முன்னேறினால் கூட அதை பேசிக்கொண்டு தான் இருக்கும். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்படாதே. எல்லாமே அமோகமாக நடக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. இவர்களெல்லாம் பேசி உன் வாழ்க்கை ஒன்றும் வீணாகாது. நல்லதுக்காகத்தான் நல்லதுக்கான நேரம் துவங்கிவிட்டது. அதனால் யாரை எதையும் நினைத்து கவலைப்படாதே. பேசியவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். புது செயல் எதையுமே அவர்கள் வாழ்க்கையில் எதையுமே செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு ஏனென்று அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் இல்லை. பேசுவதற்காகவே பிறந்து விட்டார்கள். பேசட்டும். உன்னுடைய வேலையை நீ செய்ய நிச்சயமாக நல்லது நடக்கும். கவலை இல்லாமல் எப்பொழுதும் இருப்பேன் உனக்காக மட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.